எதனால் வருதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய அதாவது பெண்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூட்ரஸ், ஓகேங்களா, யூட்ரஸ் பகுதியில் வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக இந்த மென்ஸ்ட்ரல் சைக்கிள் வந்து கரெக்டாக நடக்காதனாலையும், இல்லை pre menstrual cycle, post menstrual cycle, அதாவது இர்ரெகுலர் பீரியட்ஸ், மிஸ்காரியேஜ், ஓகேங்களா, அதுக்கப்புறம் டிஸ்மெனோரியா, இந்த மாதிரி நடக்கிறது மூலம் பல்வேறு விதமான பாதைகள் மூலம் இந்த PCOD நடக்கலாம். இல்லைனா ஹார்மோன் இம்பேலன்ஸ், ஓகேங்களா, ஃபாலிகல் ஸ்டிமுலேட்டிங் ஹார்மோனாக இருக்கலாம், லுட்டினைசிங் ஹார்மோனாக இருக்கலாம், அப்புறம் ஈஸ்ட்ரோஜன், ப்ரொஜெஸ்ட்ரான், இந்த மாதிரி பல்வேறு விதமான ஹார்மோன்ஸ், அப்புறம் பிட்யூட்டரி வந்து ஒழுங்காக செயல்படனால கூட இந்த இது வர வாய்ப்பு இருக்குது. அதே போல் பார்த்தீங்கன்னா ஜெனட்டிக் ஃபேக்டர்ஸ், ஓகேங்களா, அம்மாக்கு இருந்தால் அது பிள்ளைக்கு இருக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டயட்டரி ஃபேக்டர்ஸ், அதாவது சிக்கன் அதிகமாக இருக்கனால, சூடான பொருட்கள் அதிகமாக இருக்கனால இந்த இது பாதிப்பு வரலாம். அதே போல் சின்ன வயசுலேயே அவங்க வந்து பியூபர்ட்டி வந்து அடைஞ்சாங்கன்னா அது ஒழுங்காக மெச்சூர்ட் ஆகாமல் அது அளவுக்கு அதிகமாக அது பெருகி அது அந்த இடத்துல வந்து அளவுக்கு அதிகமாக அது செடிமெண்டேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது, அந்த ஓவரிஸில் செடிமெண்டேஷன் ஆக வாய்ப்பு இருக்குது, சரிங்களா. அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா இந்த என்விரான்மெண்ட் ஃபேக்டர்ஸ், ஓகேங்களா, ஸ்ட்ரெஸ், டிப்ரெஷன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஃபேமிலி ஹிஸ்ட்ரி, ஓகேங்களா, இந்த மாதிரி பலவிதமான அவங்களோட என்விரான்மெண்ட் ஃபேக்டர்ஸ்னால கூட, சைக்காலஜி ஃபேக்டர்னால கூட அவங்களுக்கு அந்த PCOD வர வாய்ப்பு இருக்குது. அளவுக்கு அதிகமான உடம்புல சூடு தங்குவதன் மூலம் உங்களுக்கு அந்த சினைப்பை கட்டிகள் உடையாமல் அது வெளியேறாமல் இருக்கிறனால கூட அந்த பாலிசிஸ்டிக் ஓவரி டிசீஸ் வருது. அதே மாதிரி ப்ரீ மென்ஸ்ட்ரல் சைக்கிள், ஓகேங்களா, முன்னாலே அப்படின்னா 7 முதல் 10 நாளைக்கு முன்னாலேயே உங்களுக்கு ஏற்படுறதுனால கூட அந்த அந்த PCOD வந்து என்னன்னா ஒழுங்கா உடையாம அளவுக்கு அதிகமாக உருவாகி அது அந்த இடத்துல தங்கிடுது. இதனால PCOD வர வாய்ப்பு இருக்கு. வெயிட், ஓகேங்களா, பாடி வெயிட் அதிகமாக இருந்தால் கூட PCOD வரும், சரிங்களா. சின்ன வயசுலேயே பியூபர்ட்டி அடைஞ்சாங்கன்னா கூட அவங்களுக்கு PCOD வர வாய்ப்பு இருக்கு. பாடியோட முக்கியமான